Hello all, I'm Sara. பாப்பாவோட ட்ரெஸ்ஸு தான் மடிச்சிட்ருக்கேன். நேற்றே வந்து துவைச்சிட்டேன் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, அதுதான் மடிச்சிட்டு இருக்கேன். சின்ன சின்ன ட்ரெஸ்ஸெல்லாம் மடிக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் நிறைய ட்ரெஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 10-15 ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு யூரினுக்கு மாற்றிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே எப்படியும் ஒரு 2-3 இது வச்சுருப்பேன். ஒரு 30 இன்னர் பக்கமே வச்சுருப்பேன் அவங்களுக்கு மாற்றி மாற்றி போடுறதுக்கு. அதெல்லாம் சைஸ் வாரியாக பிரிச்சுட்டு இது பத்துமா இது பத்தாதான்னு பார்த்து பிரித்து பிரித்து வச்சிட்ருக்கேன். பாப்பா வளர்ந்துட்டு வர நல்லா. நான் எப்போ வாய்ஸ் கொடுக்குறேனோ அப்போ அவளுக்கு இருக்க முடிய மாட்டேது. அம்மா யார்கிட்ட பேசுகிறா என்ன பேசுகிறா அப்படின்னு அவள் இருக்க மாட்டேறா. என்கிட்ட பேசுமா அப்படின்னு சிக்னல் கொடுத்துட்டே இருக்கா. எனக்கே இப்போது எப்படி சொல்கிறது, ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணவே முடியல. நேர நேரத்துக்கு சாப்பாடாக்க முடியல, நம்மளை ஒழுங்காக பார்த்துக்க முடியல, வீட்டில் வேலை செய்ய முடியல, தைக்கிற துணி பாதியில் நிற்கிது. ஆனாலும் ஒரு சந்தோஷம், பாப்பா முகத்தை பார்த்துட்டு அவள் கூட ஜாலியாக அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவகிட்ட விளையாண்டுட்டு அப்படியே டைம் எப்படி போகுதுன்னே தெரில. ஒரு நாள் எப்படி விடியுது எப்படி இரவாகுதுன்னு தெரில, அப்படியே போயிட்டுருக்கு. இதெல்லாம் கடந்து தானே வரணும். இதுக்கு தான் ஆசைப்பட்டேன். கல்யாணம் ஆகி 3 வருஷமும் குழந்தை இல்லாமல் 4வது வருஷம் முடிய போகும்போது ஒரு குழந்தை எனக்கு கையில். இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழணும்னு ஆசைப்பட்றேன். என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கேன். எதையுமே நான் சலிச்சிக்கல. பாப்பா கூட எந்த அளவுக்கு இருக்க முடியுமோ எனக்கு வேலையும் பார்த்துட்டு பாப்பாவையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பாத்திரம் எதுவும் கழுவலை, அப்படியே கிடக்கு. துணி தான் எங்களுக்கு துவைச்சிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. துணி துவைச்சிட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு போய் காய போட்டு வர போகிறேன். தொட்டிலில் போட்டிருக்கேன், தூங்க மாட்டா எனக்கே தெரியும். இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கீழே விட்டுட்டு போனோன்னா எங்கேயாவது போயிடுவா, வெளியே கதவை திறந்தா போயிடுவா, நல்லா ஊந்து வரா. அதனால் ஒரு பயத்தில் தான் தொட்டிலில் போட்டு நல்லா தூங்க வச்சுட்டு தான் போனேன். துணி காய போட்டுட்டு கரெக்டாக கீழே வர முழிச்சிட்டாங்க. எப்படி முழிக்கிறாங்கன்னே தெரியல. அப்படியே அமைதியாக முழிச்சிட்டு அவங்க காலில் இருக்க கொலுசை வந்து பார்த்துட்ருக்காங்க, அந்த சலங்கையை. ஏதோ ஒரு துணி காய போடுற வரைக்காவது தொட்டிலில் படுத்தாலேன்னு ஒரு சந்தோஷம்தான். இப்போ ரொம்ப பயமாக இருக்குது கீழே விட்டுட்டு போகிறதுக்கு. பெட்ரூம்குள்ளே போகிறா, கிச்சன் வரைக்குமே வரா. எங்களுக்கு வந்து கிச்சனு பக்கத்துலேயே பாத்ரூமு, அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த இடத்துல வேறு ஒரு ஹோல்ஸ் இருக்குது வீட்டுக்குள்ளே, போரோட இது, அங்கே வந்துடுவான்னு ரொம்ப பயமாக இருக்குது. கீழே விடவே பயமாக இருக்குது. அவகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி பூசணிக்காய் உருளைக்கிழங்கு கேரட் போட்டு சாதம் செய்ய போகிறேன்.
பாப்பாவுக்கு பூசணிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிடுவா, விரும்பி சாப்பிடுவா. எனக்கு வந்து தனியாக போடுறதுக்கு கொஞ்சம் அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல, அதனால் சொல்லி 3 காய்கறியும் ஒன்றா போடுறேன். இது வந்து ஓமம் கையில் வச்சுருக்கிறது. பாப்பாவுக்கு நேற்றும் கொடுத்தேன் ஓம வாட்ரு, இன்றைக்கும் கொடுக்க போகிறேன். அந்த சக்கரை பொங்கல் சாப்பிட்டது பாப்பாவுக்கு ஒரு மாதிரி வயிற்றுக்கு சரியில்லை. நல்லா தான் இருக்குது, ஒரு மாதிரி வயிறு ஒரு மாதிரி கெட்டியாக இருந்த மாதிரி கல் மாதிரி இருந்த மாதிரி இருக்குது. எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அதனால் சரி இன்றைக்கும் கொஞ்சம் குடித்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். இங்கே வந்து கிடக்குறா. சரி இப்போ இவளை தூக்கிட்டு போய் அங்கே போட்டால் வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு குக்கரில் எல்லாத்தையும் வச்சுட்டு பாப்பாவுக்கு குடிக்க தண்ணி ஓம வாட்டர் ரெடி பண்ணிவிட்டு குக்கர் விசில் அடிக்கிற வரைக்கும் நின்றுட்டு இருந்தேன். எப்படி சொல்கிறது, விசில் அடிக்கும்போது அப்படியே பயப்படுறா அவளுக்கு. அந்த பயம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியே தான் நான் விசில் அடிக்கும்போது நின்றுட்டு இருந்தேன். எப்போவுமே பக்கத்தில் நின்று பார்க்கும்போது பயமாக தான் இருக்கும். அது குழந்தைகளுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திகிட்டே இருந்தோன்னா அந்த கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். அது நார்மலாக ஒரு விசில் தான். எப்படி என்னை கட்டி பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் அந்த விசிலுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கும் தெரியணும்ல, விசில் இப்படி தான் சத்தம் அடிக்கும், மிக்சி போட்டால் இப்படி சத்தம் வரும், கிரைண்டர் போட்டால் இப்படி சத்தம் வரும், வாஷிங் மிஷின் போட்டால் சத்தம் வரும்னு சொல்லி அவங்களுக்கும் கொஞ்சம் இந்த சத்தத்தெல்லாம் புரிய வைக்கணும். அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். குக்கர் வந்து விசில் அடிச்சிருச்சு. ஓம வாட்டரும் கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான், பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ரெடி. இதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கணும். எங்களுக்கு வந்து எதுவும் செய்யலை. காலையில் மாவு இருந்துச்சு, தோசை சுட்டு சாப்பிட்டுட்டோம். இனி மதியத்துக்கு என்னன்னு தெரியல. டைம் ஆயிடுச்சு ரொம்ப. இன்றைக்கி எதுவும் வேலை செய்ய முடியல. இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த எல்லோ கலர் ப்ளவுஸு. இதில் வந்து மெயின் பார்ட்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த 2 இன்ச் பீஸு, பட்டிக்கு கொடுக்குற எக்ஸ்ட்ரா பீஸு, நாட்டுக்கு ரெடி பண்ணுற அந்த பீஸ் எல்லாமே தனித்தனியாக எடுக்கிறேன். ஃப்ரண்ட்டு ஹூக் வைக்கிற பீஸு, ஐ நாட்டு இதெல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் தைக்க ஈஸியாக இருக்கும். த்ரெட்டும் தேடி பார்த்தேன், சேம் கலரில் கிடைக்கல. அதனால் ஒரு மாதிரி லைட்டாக எல்லோ ஷேட் அடிக்கிற மாதிரி ஒரு கலர் இருந்துச்சு, தேன் கலர் மாதிரி, அதான் எடுத்திருக்கேன். தைக்க முடிஞ்சால் ஓகே, இல்லைன்னா நைட்டு அவர் கடைக்கு போக போனாருன்னா வேறு நூல் வாங்கிட்டு வர சொல்லணும். இந்த கலர் ஓகேவாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ஒரு நாளே வேஸ்ட் ஆன மாதிரி ஆகிடும். மறுபடியும் ஒரு நூல் வாங்கிட்டு வந்து நம்ம தைச்சி டைம் ஆகிடும். அதனால் பார்க்குறேன், இல்லைன்னா வேறு நூல் தான் போட்டு தைக்கணும்.
கட் பண்ண உடனே ப்ளவுஸ்லாம் தைச்சிடணும். என்ன மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தால் கன்ஃபியூஷன் ஆகுது, எதுக்கு இந்த பீஸ் எடுத்து வச்சோம் பாப்பா, எதுக்கு இந்த பீஸ் எடுத்து வச்சுன்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. இது வந்து நெக்கு, அவங்க வந்து டிசைன் நெக்கு தான் கேட்டிருந்தாங்க. இந்த டிசைன் வச்சுருக்கேன். இனி வந்து இந்த நெக்கு எப்படி நான் ஃபினிஷ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் தனியாக. பாப்பா வந்து கொஞ்ச நேரம் தூங்கினாங்க. மணி 7:30 மணி ஆயிடுச்சு. இவங்க வந்து இந்த பக்கம் சமையல் ரூம் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த 2 பாக்ஸையும் வச்சுருக்கேன். திடீர்னு எந்திரிச்சிட்டாங்கன்னா தேடுவாங்க பாப்பா, அதனால் அப்படி வச்சுருக்கேன். ஈவினிங் வந்து 7:30 மணி போல் சக்கரவள்ளி கிழங்கு தான் வேக வச்சேன் எங்கள் 2 பேர்த்துக்குமே. பசி, அது எதுவும் சாப்பிடல, அதனால் வேக வச்சு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு வாட்டி எடுத்து பார்த்தேன், சரியாக வேகலை. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் பக்கம் அடுப்பில் வச்சுட்டு வந்திருக்கேன். இடையில வந்து எங்களோட துணி வந்து மடிக்கணும், காலையில் துவைச்சி போட்ட துணி வந்து அதையும் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து பார்க்கலான்னு சொல்லி மறுபடியும் வச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு வந்திருக்கேன் வேகிறதுக்காக. நல்லா பெரிய பெரிய கிழங்கா இருந்துச்சு, கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த துணியெல்லாம் இப்போ மடிக்கணும். எப்படி கொஞ்சம் துணி வந்து அங்கங்கே போட்டுலாம் வச்சுருக்க மாட்டேன். அப்பப்போவே துவைச்சிட்டு அன்னைக்கே மடித்து நீட்டாக எடுத்து வச்சுருவேன். அந்த ஒரு நல்ல பழக்கம் என்கிட்ட இருக்குது. அது அப்படியே வைக்கிறத பழக்கம் இல்லை. அவ்வளோதான், சக்கரவள்ளி கிழங்கும் வெந்துருச்சு. இனி சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு தோசை தான் சுடணும்.